கண்டிப்பா சார் நாளைக்கு ஓகே சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் மார்னிங் சார் வணக்கம் சார் குருசாமி சார் இது இல்ல குட் மார்னிங் சார் அவசரத்துல மச்சான் பேர சொல்லிட்டேன் பாத்து போங்க சார் உங்களை கூப்படுது

அவன் காதுக்குள்ள நம்ம ஆபீஸ் பென்சில் விட்டு ஆனந்தமா குறைஞ்சிட்டு இருக்காங்க இப்ப வலது காதுல இருந்து காதுக்கு பென்சில் போயிடுச்சு விட்டா என்ன தப்பு தப்பா டைப் பண்ணிருக்க எந்த மாதிரி உன்ன வேலைக்கு வச்சது

என்ன இங்கி பாலை

என்ன வாய் நீடுது படுங்க காலையில ஆபீஸ்க்கு போனோம் நாளைக்கு மூடு இருந்தா பாத்துக்கலாம் உனக்கு எப்ப மூடு வர்றது அந்த பக்கமே திரும்பி படுத்துக்குவோம் ஆரோக்கியம் ஆரோக்கியம் எங்க போயிட்டான் இப்ப இந்த எடுத்துட்டு போன ஆரோக்கியத்துக்கு நான் தான் ஸ்டோர் ரூம்ல ஒரு முக்கியமான வேலை கொடுத்திருக்கிறேன் யாரும் பார்க்க மாட்டாங்க

இன்னையோட எனக்கு கல்யாணி ஒரு வருஷம் ஆகுது என்னுடைய அனுதாபங்கள் கூட்டிட்டு வரணும் கூட சுமாராதான் இருப்பாங்க பரவாயில்ல உங்க சம்சாரத்தை கூட்டுவாங்க வர முடியாது சார் நீங்க அப்படி சொல்ல கூடாது நீங்க எங்க வீட்டுக்கு வந்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் உங்க காலடி பட்டாலே எங்க வீடு புனிதமாயிடும் நான் நினைக்கிறேன்

புள்ளேக்கு வராரே அத அவர் கழுத்துல எல்லாம் மாட்டணும் இத அவருக்கே சொல்றேன் யோ என் சீட்டு கிழிஞ்சிரும் பார்ட்டிக்கு வந்தவங்கன்றத அவர்த்த சொல்றேங்க நல்லவேளை சீக்கிரம் வண்டி எடுங்க நான் பாக்குறேன் 땡큐 பாய் வாங்க சார் வாங்க 땡큐 சார் OK சார்

என்ன சார் காபில சக்கரை இல்லையா ஏண்டி காபில சக்கரை போடல இல்லங்க எதுத்து பேசாத சக்கரை போட்டிருக்கேன் எனக்கு தான் சுகர் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு சக்கர வேதியா ஏண்டி காபில சக்கரை போட்டு எடுத்து வந்த எனக்கு தெரியாது இந்த சக்கரை இல்லாத காபி கொண்டா போ போ பாத்துமா விழுந்துடா போறேன் ஏன்பா இந்த விஷயம் ஏன் பொண்டாட்டிக்கே தெரியாது உன் பொண்டாட்டிக்கு எப்படிப்பா தெரியும் யார் பொண்டாட்டியா இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கணும் சார்

இன்னைக்கு சாய்ங்காலம் நீ என் கூட வர்றேன் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணனும் அண்ட் ஓகே சார் ஸ்டேட்மெண்ட்ட ரெடி பண்ணுன்னு எவ்வளவோ கெஞ்சினேன் அவ்வளவுதான் இன்னைக்கு சீட்டு கிழிய போகுது சாய்ந்திரம் எங்கேயோ கூட்டிகிட்டு போய் செப்டியா டோஸ் கூட போறாரு நீ நடுத்தருவிலதான் நிக்க போற ஏய்யோ எட் யாட் சார் என்னோட பி எஃப் கிராஜூவிட்டி எல்லாம் எவ்வளவு வரும்

ஃபர்ஸ்ட் நைட்ல அவளுக்காக எதிர்பார்த்த அவளா காத்துக்கிட்டு இருந்தேன் அவ வந்தா